சார் வணக்கம். நம்ம ஒரு இருபத்தி அஞ்சு சென்டில் ஒரு ஃபார்ம்லேண்ட் ப்ராப்பர்ட்டி பார்க்க போகிறோம். இந்த ப்ராப்பர்ட்டி நமக்கு எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா E C R Idukkai நாடு கடப்பாக்கம் லொக்கேஷனில் நமக்கு பீச் சைடில் நமக்கு இந்த ப்ராப்பர்ட்டி வந்திருக்கு. ஸோ நம்ம பார்க்குற ப்ராப்பர்ட்டி இதுதான். டோட்டல் எக்ஸ்டென்ட் பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி சென்ட்டு. நம்ம ப்ராப்பர்ட்டிக்குள்ளே ஒரு இபி கனெக்ஷன், ஒரு போர்வெல் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்ம ப்ராப்பர்ட்டியில் ஒரு பைப் லைன் இருக்குது. இதுதான் நம்ம பார்க்குற ப்ராப்பர்ட்டி. ப்ராப்பர்ட்டியில் பார்த்தீங்கன்னா ஒரு இருபது தென்னை மரங்க இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஃபுல்லாக நமக்கு ஃபென்ஸ் பண்ணியிருக்காங்க. ப்ராப்பர்ட்டி ஃபுல்லாகவே நமக்கு ஒரு காய்க்கிற ஸ்டேஜில் இருக்கிற தென்னை மரங்க இருக்குது. இதை கரெக்டான முறையில் பயன்படுத்தாமல் இருக்காங்க. அதனால் அப்படி நமக்கு இன்னும் காய்க்கிற மாதிரி நம்ம பண்ணிக்கலாம் வாங்கினதுக்கப்புறம். ஸோ ப்ராப்பர்ட்டி என்னென்னா ஒரு அமைதியான பிளேஸில் நமக்கு இந்த ப்ராப்பர்ட்டி வந்திருக்கு. நம்ம ப்ராப்பர்ட்டி தேவைப்படுறவங்க என் நம்பருக்கு வாங்க, மற்ற டீட்டெயில்ஸ் கொடுக்குறேன். ஓனர் சைடில் ப்ரைஸ் என்ன கோட் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா per cent three lakh twenty five thousand quote பண்ணுறாங்க, நெகோஷியபிள் கொடுக்குறாங்க. ஸோ நம்ம நேரடியாக ஓனரை பார்த்து பேசி கம்மி பண்ணி வாங்கிக்கலாம். நமக்கு மெயின் ரோடு ஈசிஆர்லேருந்து ஜஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு டூ ஹண்ட்ரட் மீட்டரில் நமக்கு இந்த ப்ராப்பர்ட்டி வந்துடுது. பாருங்கள், இதை தான் நம்ம பார்க்குற ப்ராப்பர்ட்டி. ப்ராப்பர்ட்டி முழுவதும் நமக்கு ஃபென்ஸ் இருக்குது. ஸோ ப்ராப்பர்ட்டி தேவைப்படுறவங்க என் நம்பருக்கு வாங்க, மற்ற டீட்டெயில்ஸ் கொடுக்குறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.